எங்க பார்த்தாலும் ஒரு பேச்சு, எப்பொழுது பார்த்தாலும் திரு ஸ்டாலினும் திரு உதயநிதி ஸ்டாலினும் சொல்றது, நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்னு சொல்றாரு. நான் வீட்டுல இருந்து எடுத்து கொடுத்தேன், என்னமோ இவர் சம்பாரிச்சு பணத்தை கொடுத்த மாதிரி. அப்புறம் நாங்க கட்டணமெல்லாம் பேருந்தை நீக்கிருக்குன்னு சொல்றீங்க. அந்த பேருந்துல ஏறி இறங்கினா தான் உயிர் உத்தரவாதத்துக்கு. ஓட்ட ஒடிசல் பேருந்து, அந்த பேருந்துல பயணம் செல்கின்ற போது அப்படி ஒழுகுது, கொடை பிடிச்சிட்டு போறாங்க. நகர பேருந்துல நம்முடைய மகளிர்கள் கட்டணமில்லா பேருந்துல பயணம் செய்கின்ற பொழுது கொடையை கொண்டு போகணும் மழை காலத்துல, அப்பதான் நனையாத கீழே இறங்க முடியும். இப்படிப்பட்ட பேருந்தை இயக்குவதற்காக ஒரு ஆட்சி தேவை. அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பதினைந்தாயிரம் புதிய பேருந்துகளை கொடுத்தோம். பதினைந்தாயிரம் புதிய பேருந்துகள். நீ எவ்வளவு ஐயா பேருந்து வாங்கியிருக்கிற? வெறும் மூவாயிரத்தி ஐநூறு பேருந்து தான் கொடுத்திருக்கிற. காலாவதியான பேருந்து, இயக்க முடியாத பேருந்து, டயர் ஒரு பக்கம் கழட்டிட்டு போகுது, சீட்டு பக்கம் ஒரு கழட்டிட்டு போகுது. இப்படி மோசமான பேருந்துகளை இயக்கி மக்களை ஏமாற்றி இன்றைக்கு இந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துறோம் சொல்லுது வெட்கக்கேடானது. அதுவும் முன்னாடியும் பின்னாடியும் பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடிச்சிருக்கிறாங்க. அதுல என்ன நேரம், பிங்க் கலர் பேருந்து, பிங்க் கலர்ல பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. அந்த பேரூர்ல பேருந்துல நம்முடைய மகளிர் ஏறினா தான் கட்டணம் இல்லாம பயணம் செய்ய முடியும். மற்ற நகர பேருந்துல ஏறினா பணம் செலுத்த வேணும். இப்படிப்பட்ட தந்திரமிக்க ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஏன்னா விஞ்ஞான முறைப்படி ஊழல் செய்கிற ஒரே கட்சி திமுக கட்சி தான், வேற எந்த கட்சியும் கிடையாது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.